அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நம்ம பார்க்கப்படுறது வந்து அலைவுகள், ஆங்கிலத்தில் ஆசிலேஷன்ஸ். அந்த பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, புவியின் மேற்பரப்பில் உள்ள வினாடி ஊசல். வினாடி ஊசல்னா என்னது சார்? ஒரு அது ஒரு தனி ஊசல், அதற்கான அலைவு நேரம் இருக்கு இல்லையா, டைம் பீரியட் ஆஃப் ஆசிலேஷன், அது வந்து இரண்டு செகண்டுகளாக இருக்கும். அதான் வினாடி ஊசலினுடைய டெபினிஷன், வரையறுத்தல். சரி, ஊசலின் நீளம், அந்த ஊசலினுடைய நீளம் வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர். புவியை போல என் மடங்கு முடுக்கத்தை பெற்ற, புவிக்கு என்ன முடுக்கம்? புவியீர்ப்பு முடுக்கம் வந்து ஜி, ஸ்மால் ஜி ஒன்பது புள்ளி எட்டு நமக்கு தெரியும், அது இருக்கு. அதே மாதிரி என் மடங்கு முடுக்கத்தை பெற்றுள்ள எக்ஸ் என்ற கோளின் மேற்பரப்பில், அதனுடைய சர்ஃபேஸ்ல உள்ள போது அதே ஊசலின், அதாவது அதே வினாடி ஊசலினுடைய நீளம் எப்படி இருக்கும்? சரியா? அது வந்து புள்ளி ஒன்பது என், புள்ளி ஒன்பது divided by n, n metre. மீட்டருங்கிறது அதனுடைய நீளம் தானே கேட்டிருக்காங்க, அதுக்கு உண்டான யூனிட் அளவு வந்து மீட்டர் தானே, அவ்வளவுதான். ஸோ ஜீரோ புள்ளி ஒன்பது என் ஸ்கொயர் மீட்டர், ஜீரோ புள்ளி ஒன்பது by n square. Okay, இந்த மாதிரி நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மீட்டர் சில கொடுத்துருக்காங்க, சில கொடுக்கல, எப்படி இருந்தாலும் மீட்டர்ங்கிறதுடைய அளவுங்கிறது நமக்கு தெரியும். சரி, வினாடி ஊசலின் அலைவு நேரம் டி is equal to, பொதுவாகவே தனி எந்த ஒரு தனி ஊசல்னாலுமே அலைவு நேரம் வந்து டி is equal to எவ்வளவு? Two pi into square root of L by G. L by ஜியினுடைய வர்க்க மூலம். எல்லுங்கிறது என்ன சார்? அந்த தனி ஊசலின் நீளம். ஜிங்கிறது என்ன சார்? புவி ஈர்ப்பு முடுக்கம். டிங்கிறது என்ன சார்? அதனுடைய அலைவு நேரம். நான் ஏற்கனவே சொன்னேன், வினாடி ஊசல்னா அதுக்கு அலைவு நேரம் வந்து இரண்டு செகண்ட், இரண்டு நொடிகள். சரி, அப்ப புவியின் மேற்பரப்புக்கு இந்த ஈக்குவேஷன் எழுதும்போது டி is equal to அதனுடைய மதிப்பு இரண்டு second is equal to two pi into square root of எல்லுங்கிறது என்னது? நீளம். ஆனா புவியின் வந்து அந்த நீளம் வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர் கொடுத்துருக்காங்க, அதனால ஜீரோ புள்ளி ஒன்பது. ஜி நைன் பாயிண்ட் எயிட் போனோம், சும்மா ஜின்னு கூட வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜி இது வந்து சமன்பாடு ஒன்று வச்சுக்கிடுவோம். இப்போ கோளின் எக்ஸின் மேற்பரப்பில் அதே டி is equal to, அங்கேயும் அது வினாடி ஊசல் தான், அதனால அதுக்கு அந்த அலைவு நேரம் வந்து ரெண்டு செகண்ட் தான். அதே ரெண்டு is equal to two pi into square root of L. ஏன் சார் அதுக்கு பாயிண்ட் நைன் போடக்கூடாதா? புவியின் மேற்பரப்பில் தான் புள்ளி ஒன்பது மீட்டர், கோளின் மேற்பரப்பில் எவ்வளவுன்னு நம்ம தான் கண்டுபிடிக்க போறோம். ஆசலின் அதே ஊசலின் நீளம் நம்ம கண்டுபிடிக்க போறோம். L divided by G one. G ஒன்ங்கிறது என்ன சார்? கோளின் மேற்பரப்பில் ஈர்ப்பு முடுக்கம். சரியா? இங்க வந்து புவி ஈர்ப்பு முடுக்கம்னு சொன்னோம், அங்க ஜி ஒன்று. சரி சரி, அது எவ்வளவு அப்படின்னு சொன்னா அதனுடைய மதிப்பு n into G இல்லையா? கணக்கின்படி G one is equal to N into G. என்னங்கிறது என்னது? கணக்கில் கொடுத்துருந்தாங்க. முடுக்கம் வந்து பூமியை விட புவிப்பரப்பை விட n மடங்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ என்ஜி. அப்போ அந்த ரெண்டாவது டி is equal to ரெண்டு செகண்ட் is equal to கோளின் மேற்பரப்பை பொறுத்தவரை டி is equal to ரெண்டு second two pi into square root of L by G ஒன்னுன்னு போட்டோம் இல்லையா? அதுக்கு பதிலாக என்ஜின்னு போட்டுடலாம். இது ஈக்குவேஷன் ரெண்டு. ஈக்குவேஷன் ஒன்னானாலும் சரி ரெண்டானாலும் சரி ரெண்டுலையுமே இடது பக்கம் வந்து ரெண்டு செகண்ட் இருந்துச்சு, வலது பக்கம் வெவ்வேறு வேல்யூ இருக்கு. அப்படின்னா இடது பக்கம் சமம்னா வலது பக்கம் சமம் தான். ஸோ ஒன் ஆக ஒன்று மற்றும் இரண்டை ஒப்பிட அப்போ சமம் தானே? Two pi into square root of L by N G. இது ரெண்டாவது ஈக்குவேஷனுக்கு. ஒன்றாவது ஈக்குவேஷனுக்கு என்ன சொல்றது? Two pi into square root of புள்ளி ஒன்பது டிவைடட் பை ஜி. இப்போ இருபுறமும் வர்க்கமாக்க ஸ்கொயர் பண்றோம் ரெண்டு பக்கம். டூ பைனா எவ்வளோ வரும்? Four pi square. இதை எடுத்தா என்ன வரும்? ஸ்கொயர் எடுத்துரும், அவ்வளோதான். So four pi square into L by N G. அது என்ன சார் பண்ணுவோம்? Four pi square into point nine by G. அப்போ இங்கேயும் ஃபோர் பை ஸ்கொயர் இருக்கு, அங்கேயும் ஃபோர் பை ஸ்கொயர் இருக்கு, எடுத்துடலாம். சரியா? இங்கேயும் ஜி இருக்கு, அங்கேயும் ஜி இருக்கு, எடுத்துடலாம். அப்போ எல்ஹெச்எஸ்ல என்ன சார் மிச்சம் இருக்கு? எல் பை என் அப்படின்னு இருக்கு. ஆர்ஹெச்எஸ்ல என்ன சார் இருக்கு? ஜீரோ புள்ளி ஒன்பது. அப்போ என்ன அந்த சைடு கொண்டு போயிடலாமா? அப்போ எல் is equal zero புள்ளி ஒன்பது என். அப்போ கோள் எக்ஸினுடைய பரப்பில் வினாடி ஊசலின் நீளம் வந்து ஜீரோ புள்ளி ஒன்பது என். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு தெரிவுகளில் நான்கு ஆப்ஷன்கள்ல முதலாவது தெரிவு option A is the right answer. Okay, option A is the right answer. நம்ம இதே பாடத்துல வந்து Oscillations, Waves, அலைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வந்து இன்னொரு கேள்வி நம்ம அடுத்த காணொளியில் காணலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.